என்பது ஒரு முக்கியமான நகரம், இந்தியாவின் மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் முக்கியமானது. பிரிட்டிஷார் ஆட்சியில் உருவாக்கப்பட்டு இன்னைக்கு முந்நூற்றி எண்பத்தைந்து ஆண்டுகள், அதாவது அந்த பிரான்சிஸ் டே என்கின்ற அந்த அதிகாரி அன்றைக்கு இருந்த அரச நிர்வாகத்துடன் அவர் ஒப்பந்தம் போட்டு சென்னையை வந்து அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அவங்க கைக்கு வந்த அந்த காலம்தான் அதை நம்ம இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அதை தான் நம்ம வந்து மெட்ராஸ் டே, சென்னை தினம் அப்படின்னு நம்ம கடைபிடிக்கிறோம். அதில் சென்னைக்கு பல வரலாறுகள் உண்டு. அதனுடைய பூர்வ குடிகளான மீனவர்கள் இருக்காங்க, உழைக்கும் மக்கள் இருக்காங்க, அது மாதிரி இங்கே இருந்த இயற்கை சூழல் இருக்குது. இதை சுற்றி இருந்த பகுதிகள் எல்லாம் நீர்நிலைகளாக, வயல்வெளிகளாக, அதாவது நெய்தல் நிலமும் மருத நிலமும் நெருங்கிய ஒரு பகுதியாக இருந்தது. இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு மாநகரமாக உருவாகி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிற ஏரியா கூட சென்னைக்கு மிக அருகில் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்துருக்கிற ஒரு சூழலில் இந்த வளர்ச்சி எப்படி வந்தது, இதனுடைய தாக்கங்கள் என்ன, மக்களுடைய பயன்பாட்டுக்கு என்னென்ன இங்கே வந்திருக்கு, இதில் வந்து திராவிட இயக்கங்கள், அது வந்து நீதி கட்சி ஆட்சியிலேருந்து நூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இதில் வந்து சமுதாய அளவிலான மாற்றங்கள், நகர கட்டமைப்பில் ஏற்பட்ட மாற்றங்கள், இன்றைக்கு இருக்கிற மக்களுக்கு தேவையானது என்ன, பின்னாடி வந்து திராவிட இயக்க ஆட்சிகள் அமைந்த பொழுது குறிப்பாக வந்து கலைஞர் அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து எவ்வளவு திட்டங்கள் சென்னைக்குன்னு உருவாக்கப்பட்டது. இன்றைக்கி லேண்ட்மார்க்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா டைடல் பார்க்காக இருக்கட்டும், அண்ணா ஃப்ளைஓவர் ஜெமினிம்பாங்க, அதாவது அண்ணா ஃப்ளைஓவர் அதுவாக இருக்கட்டும், கத்திப்பாராவாக இருக்கட்டும், எதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் இது அண்ணா சென்டினரி லைப்ரரி, அல்லது இப்போ நியூ செக்ரட்டரியேட்டாக கட்டப்பட்டு இப்போ வந்து மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலாக இருக்கிற அந்த ஓமந்தூரார் எஸ்டேட்டு, இப்படி நீங்கள் பார்க்கக்கூடிய பல அடையாளங்கள் வந்து கலைஞருடைய ஆட்சி காலத்தில், திமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டிருக்கும். அது மாதிரி மினி ஃப்ளைஓவர்ஸ் நிறையா வந்து மேயராக இருந்த இன்றைய முதலமைச்சர் அவர்களுடைய அவர் மேயராக சென்னை மேயராக இருந்தப்ப க கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரியான கட்டமைப்புகள் இது இதன் மூலமாக சென்னைக்கு மற்ற மக்கள் வரக்கூடிய அந்த வாய்ப்பு, சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை முறை, பழைய நினைவுகள், காந்தி இங்கே வந்துட்டு போயிருக்காரு, நேரு வந்துட்டு போயிருக்காரு, அவர்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்திய தாக்கம், கா பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்தில் இங்கே உருவாக்கப்பட்ட தொழிற்பேட்டைகள், இப்படி நிறைய இருக்குது. இதில் வந்து இதை எல்லாற்றையும் வந்து பகிர்ந்து கொள்வது, இன்றைய தலைமுறையுடன் பகிர்ந்து கொள்வது அப்படிங்கிறதான் இந்த வரலாற்று நடையின் நோக்கம். அதில் குறிப்பாக திராவிட இயக்க ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டதை சொல்லணுங்கிறதுல கடற்கரை காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய காந்தி சிலையில் தொடங்கி அண்ணா மேம்பாலம் அருகே இருக்கக்கூடிய பெரியார் சிலை வரையிலான அந்த டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, கத்தீட்ரல் சாலை வழியான ஏறத்தாழ ஒரு மூன்றே முக்கால் நாலு கிலோமீட்டர் நீளமான இந்த நடையில் நிறைய அடையாளங்களை பார்த்தபடியே நம்ம வந்து இன்றைக்கி பயணிச்சிருக்கிறோம். இதில் எங்கள் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கக்கூடிய, இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், வரலாற்றை தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள், அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. நேரடியாக பங்கேற்கிறவங்க இருக்காங்க, இது பின்னாடி இதை காணொலியாக பார்த்து தெரிஞ்சுக்கக்கூடியவங்க இருக்காங்க. அந்த வகையில் சென்னையோட வரலாறு பன்முக தன்மையை கொண்டது, பல பரிமாணங்களை கொண்டது. அதை திரும்ப திரும்ப சொல்வதற்கு இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு சென்னை நாள் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்தது.